நூலில் சொல்லப்படுவது. இல்லை, பக்தி மேலிட்டு இருப்பவர்களுக்கு அப்படிப்பட்ட நிலையில் அதெல்லாம் வாய்க்கப்பெறும் என்பது. அதனால் அவற்றையெல்லாம் மிதித்து அப்படின்னார். பிறகு நாமத்தால் கத்தும் சமய கணக்கின் விரற் கட்டறுத்து, இதுவே மெய்ச்சமயம், இதுவே மெய்ச்சமயம் என்று அவரவர் சண்டையிடுகின்ற நிலைகள் என வேறு வேறான பெயரை கொண்டு தத்தம் கொள்கையின் ஏற்ற கொள்கை என சத்தமிட்டு கூடுகின்ற சமய கோட்பாடுகளின் ஆற்றலை அழித்து, பிறகு தத்தம் பயம் கொலைகள் ஆங்கு அழித்தே, தத்தமுக்கு ஏற்படுகிற அச்சம் உயிர் கொலைகள் ஆகியவற்றையெல்லாம் அவ்விடத்தை நீக்கி தத்தி வரும் பாசக்குழாத்தை பட அடித்து அப்படின்னார். மேலும் மேலும் தொடர்ந்து வருகின்ற பாசக்கூட்டத்தை அழியச் செய்து பாவையர்தம் ஆசை கருத்து அறவீசி மகளிர் தொடர்பாக உண்டாகின்ற எல்லா விதமான ஆசைப்பற்றுகளை முழுவதுமாக நீக்கி நேசத்தால் ஆன வேகம் கொண்டு உயிர்களை ஈடேற்ற வேண்டும் என்ற அன்பின் காரணமாக ஏற்படுகின்ற அந்த விளைவை மேற்கொண்டு அருள் மும்மதத்தினால், எனவே அருளை அடிப்படையாக கொண்ட இச்சை ஞானம் செயல் என்ற மும்மதத்தை கொண்டு ஊனையா தத்துவங்கள் புகுந்து இந்த உடம்பாகிய அமைந்த தத்துவ காட்டுக்குள்ளே புகுந்து தேனை பருகி கழித்து உயர்ந்தனர். ஆனந்தமாகிய தேனை பருகி பெருமிதம் அடைந்து பான் சொன்னார் பன்மறை நாற்கோட்டால் மருவி திகழ் ஞான ஆகாயன். எனவே வேதங்களால் சொல்லப்படுகின்ற அறம்பொருள் இன்பம் வீடு என்கிற நான்கு கொம்புகளுடன் பொருந்தி விளங்குகின்ற ஞானம் என்கிற ஆணையை உடையவன் என்பதை எடுத்து காட்டியிருக்கிறார். இது நமக்கு அந்த தசாங்கம் என்ற முறையில் எடுத்து சொல்லப்பெறுவது. இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்வதற்காக வைத்து கொள்ளலாம். இந்த பகுதி கடந்த பிறகு வருவது தான் ரொம்ப இன்றியமையாதது. அந்த குருநாதன் ஆன்மாவை நோக்குகிற பொழுது என்ன மாற்றம் நிகழ்கிறது என்பதை அடுத்தடுத்த பகுதியில் கொடுத்திருக்கிறார். இது ஒரு மரபு கருதி பேரரசனுக்கு 10 அங்கம் உண்டு என்பதனால குருநாதனுக்கும் 10 அங்கம் சொல்லுகிறார். அந்த முறையில் இங்கே குறிக்கப்பெறுவது என்பதை நினைவில் வைத்து கொள்ளுங்க. அடுத்து அவருக்குரிய கொடி சொல்லுகிறார். இருமுச்சமயம் கடந்து தனக்கு ஒப்பிலாது சுமை துன்பம் நீக்கும் துவசன். இருமுச்சமயம் 6 வகையான சமயங்கள். நம்ம பிரிவு பிரிக்கும்போது ஒவ்வொன்றுலேயும் ஆறாறாக பிரிக்கிறோம். புறச்சமயத்தில் 6, புறப்புறச் சமயத்தில் 6, அகப்புறச் சமயத்தில் 6, அகச்சமயத்தில் 6, அப்படி சொல்லப்பெறுகிற ஆறாறாக சொல்லப்பெறுகிற அந்த சமய நெறிகள் அப்படின்னு வச்சுக்கலாம். எனவே அறுவகை சமயங்களையும் கடந்து தனக்கு உவமையில்லாத நிலையில் உயிர்களின் துன்பச் சுமையை போக்குகின்ற அறவடிவான இடவக்கொடியை உடையவன். எனவே அந்த பெருமான் யார் அப்படின்னு கேட்டால் இடவக்கொடி உடையவன். இடவம் என்பதே அறத்தின் அடையாளம் அப்படிங்கிறதான் செய்தி. எனவே அறத்தின் வடிவமாகிய அந்த வடிவமாகிய இடவ வாகனத்தை உடையவன் என்பதை இந்த பாட்டில் நமக்கு எடுத்து காட்டுகிறார். அதனால் நமக்கு இறைவனை அறத்தை செலுத்துபவன் என்று சொல்க. விடைப்பாகன் என்று பேர் அவனுக்கு பேர். விடைப்பாகன்னா அறத்தை செலுத்துபவன் என்று பொருள். அதனால் அந்த பொருளை தான் நம் பெருமக்கள் அந்த செய்தியை நமக்கு தந்திருக்கிறார்கள். அதனால் இந்த பிறப்பு அப்படிங்கிற ஒன்று சொல்லும் பொழுது அந்த அவற்றை செலுத்துகின்ற ஆற்றல் உடையவனாக நிற்கிறான் அப்படின்னார். இனி அவனுக்குரிய முரசு அப்படிங்கிறாரு. இது முரசை பற்றி சொல்லுகிறார் 9வது தலைப்பாக. கமை ஒன்றி தம்மை மறந்த தழல் ஒளியுள், கமை ஒன்றி தம்மை மறந்து தழல் ஒளியுள் ஏ இருத்தி இம்மை மறுமை இரண்டகற்றி செம்மையே வாயுவை ஓடாவகை நிறுத்தி வானத்து வாயுவையும் அங்கே உற அமைத்து தேயுவால் தேயுவால் என்றும் ஒரு தகமையாயிருக்கும் இன்ப அருளே நின்று முழங்கும் நெடு முரசோன். இது அவருடைய முரசு அப்படின்னா எது அப்படின்னு கேட்டால், கமை ஒன்றி தம்மை மறந்து, யாரெல்லாம் மனம் என்ற ஒன்றை அடக்குகின்ற உத்தி அறிந்திருக்கிறார்களோ அவர்கள். எனவே மன புலன் அடக்கம் அப்படிங்கிற செய்வதில் பொறுமையாக இருந்து மனதை ஒரு புள்ளியில் நிறுத்துகின்ற ஒழுக்கம் அந்த நிலை. எனவே கம்மை ஒன்றி தம்மை மறந்து அப்படின்னார். அப்படி தன்னை மறந்து இருக்கக்கூடிய நிலையில் தம் தழல் ஒளியுள்ளே இருத்தி அப்படின்னார். இங்கே தழல் என்பது மூலாதாரம். மூலாதாரத்தில் நின்று எழுகின்ற குண்டலினி சக்தி என்று சொல்லக்கூடிய அவற்றை எழுப்பி அதை மேலே நாடிகள் வழியாக இடகலை பெங்கலை என்கிற இருவகை நாடி வழியாக மேலே எழுந்து வருகிற நிலையில் சொல்ல இம்மை மறுமை இரண்டும் அகற்றி இப்பிறப்பில் எடுத்துள்ள இப்பருவுடல் அனுபவிக்கின்ற துன்பங்கள் மறுபிறப்பில் அனுபவிக்கும் துன்பம் ஆகியவற்றை நீக்கி செம்மையே வாயுவை ஓடாவகை நிறுத்தி, இந்த காற்று வெளியே ஓடுகிற தன்மையை நிறுத்தி அதுக்கு ஒரு அந்த மடை மாற்றத்துக்குரிய பயிற்சிகளை தந்து அந்த குருநாதன் அருள் செய்கிறார். அதனால் ஓடா வகை நிறுத்தி அங்கே அமைத்து தேயுவால் என்றும் ஒரு தகைமையாய் இந்த காற்றின் காரணமாக மூலாதாரம் என்ற இடத்துல நிறுத்தி குண்டலினி என்கிற அந்த சக்தியை எழுப்பி அது ஒவ்வொரு ஆதாரங்களும் கடந்து வந்து மேலே வருவது. அவ்வாறு வர்க்கக்கூடிய அந்த நிலையில் மதிமண்டலம் உண்டான அவற்றை தாக்கி அமுதப்பொலிவை யோகத்தால் அனுபவிக்கும் தகைமை உடையதாய். இந்த ஒரு பகுதி மட்டும் பாருங்க. தேயுவால் என்றும் ஒரு தகைமையாய். இதுக்கு ஆசிரியர் தந்திருக்க குறிப்பு பாருங்க. மூலாதாரத்தில் நின்றெழுந்து வந்த குண்டலினி சக்தியாகிய நெருப்பினால் புருவ நடுவிற்கும் பிரம்மரந்திரம் என்பதற்கும் இடையே உள்ள மதிமண்டலத்தை தாக்கி உண்டான அமுதப்பொழிவை யோகத்தால் அனுபவிக்கும் தகைமை உடையதாய் இருக்கும் இன்பருளே இன்று முழங்கும் நெடும் முரசோன். எனவே அசைவற்ற நிலையில் இருக்கக்கூடிய இனிய அன்பர்களுடைய மன உள்ளத்தை இருந்து முழங்கும் நெடிய முரசை உடையவன் அப்படின்னு கொடுத்துருக்கிறார். நமக்கு தேவையான குறிப்பு இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இதை பற்றி விரிவு திருமூல நாயனார் அட்டாங்க யோகம்னு பாடியிருக்கிறார். அதில் 8 உறுப்புகள் நமக்கு இன்றியமையாதது. அதில் முதல் இதில் செய்யக்கூடாதவை 10, செய்யக்கூடியவை 10. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால் பிராணாயாமம், அதாவது ஆசன பயிற்சிகளை மேற்கொள்ளணும். அதுக்கப்புறம் மூச்சு பயிற்சியை மேற்கொள்ளணும். அப்போ செய்யக்கூடாதவற்றை தவிர்த்து செய்ய வேண்டியவற்றை செய்து ஆசன பயிற்சி மேற்கொண்டு பிறகு மூலாதாரத்தினுடைய வண்ணமாக மூச்சு கணக்குகளை அறிந்து அவற்றை செயல்படுத்தி கொண்டு வந்தால் ஒரு காலகட்டத்தில் நீங்கள் அந்த இலக்கை அடையலாம். அதான் இங்கே கொடுக்கிறார். அந்த குறிப்பினுடைய நோக்கம் அதுதான். மூலாதாரத்தில் நின்றெழுந்து வந்த குண்டலி சக்தியாகிய நெருப்பினால் புருவ நடுவிற்கும் பிரம்மரந்திரம். பிரம்மரந்திரம் என்பது உச்சி பகுதி. இந்த பகுதி பேர் பிரம்மரந்திரம் என்று பெயர். புருவ நடு இங்கிருக்கிறது. இந்த ரெண்டுக்கு இடைப்பட்ட பகுதியில் ஒரு ஆகாயம் போல் ஒரு லேயர் இருக்குது. அது எப்படி இருக்கும்? இந்த மூக்கின் வழியாக இயங்குகிற காற்று எப்போது மூக்கு வழியாக இயங்காமல் தடைபட்டு இந்த சுழுமுனா நாடி என்கிற இடகலை பிங்கலை என்கிற நாடி வழியாக அவையெல்லாம் செயல்படுகிற நிலையில் இங்கே அடைத்து அவற்றை அந்த ஒரே புள்ளியில் அனுப்பும் பொழுது மேலே சென்று போய் அந்த மேல் பகுதி போய் முட்டுமா. அப்படி முட்டும்போது அதுக்கு மதிமண்டலம் என்று பெயர். முட்டிய மாற்றத்தை ஒரு அமுத தாரை பொழியும். அந்த தாரையில் அவங்க என்ன செய்வாங்க? அந்த நினைந்த நினைப்பிலேயே ஊறி திளைத்து நிற்கிற வாய்ப்பை பெறுவார்கள் அப்படிங்கிறது யோகத்தில் சொல்லப்படுற குறிப்பு. அது அட்டாங்க யோகத்தில் இருக்கிறது.
வாய்ப்பு இருக்கிறவங்க அட்டாங்க யோகம் திருமூலருடைய வாக்கை நீங்கள் எடுத்து பார்த்து கொள்ளலாம். அதைத்தான் இந்த பகுதியில் கொடுக்கிறார். இதுக்கப்புறம் பிராணாயாமம், பிராணாயாமத்திலிருந்து பிரத்யாகாரம், பிரத்யாகாரத்திலிருந்து தாரணை, தாரணையிலிருந்து தியானம், தியானத்திலிருந்து சமாதி. படிப்படியாக படிப்படியாக போகணும். ஒன்றை விட ஒன்று மேலே, ஒன்றை விட ஒன்று மேலே. ஆனால் இந்த முதல்ல இருக்கக்கூடிய நீக்க வேண்டிய நீக்கலும் செய்ய வேண்டியது செய்தல் என்ற முறை பின்பற்றினா தான் அது சாத்தியப்படும். இல்லைன்னா அது நமக்கு சாத்தியப்படாது என்பதை நீங்கள் நூல் திருமூலருடைய திருவாக்கில் பார்த்து கொள்ளலாம். அதனால் அத்தகைய நெடுமுரசை முழங்குகின்ற இயல்பை உடையவன் அப்படின்னார். இனி அவனுடைய ஆணை அப்படின்னார். இங்கே ஆணை என்பது ஆணை சக்கரம் என்று பொருளாகிறது. அந்த ஆணை சக்கரம் கொண்டு பெருமான் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் குறிப்பிடுகிறார் பாருங்க. அன்றியும் மாலும் அயனும் வகுத்தளித்த வையம் எல்லாம் சாலும் அகற்ற பாலும் எப்பாலும் மேலை உலகம் உலகால் உணர ஒண்ணா ஊரும் இலகி நடக்கும் எழில் ஆனையான். இறைவனுடைய ஆணை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லும்போது இந்த 10வது தலைப்பில் சொல்கிறாரு. அன்றியும் மேலும் மாலும் அயனும் வகுத்தளித்த வையமெல்லாம், பெருமானால் படைக்கப்பட்டு திருமாலால் காக்கப்படுகிற இந்த உலகமெல்லாம், சாலும் அதற்கு அப்பாலும், இந்த இருவரால் படைக்கப்பட்டு காக்கப்படுகிற நிலை கடந்து அதற்கு மேலும் பொருந்தி இருக்கின்ற அப்பா, அந்த சொல்ற பிரகிருதி மாயா புவனங்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய அசுத்த மாயா புவனங்கள், அதன் இருக்கக்கூடிய உலகங்கள், இவற்றையும் எப்பாலும் மேலை உலகும், எப்பாலும் பிரகிருதி மாயை அசுத்தமாகியவற்றை கடந்து எல்லா உலகங்களுக்கும் மேலாக சுத்தமாயில் உள்ள எல்லா உலகங்களிலும் ஆகிய, அதனால் உலகால் உணர ஒன்னா ஊரும், அந்த ஏனைய உயிர்களால் உணர முடியாத தன்மையுடைய அந்த பெருமான் அப்படிங்கிற சொல்றார். இவ்வாறு நிற்கக்கூடிய நிலையில் இறை அல்லாத வெளியாகிய ஞான வெளியில் இலகி நடக்கும் எழில் ஆணையான், உயிர்களினுடைய விளக்கம் பெறுமாறு செயல்படுத்துகின்ற அழகிய ஆணையை உடையவன் என்று இந்த பகுதியில் நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். இதுவரையும் சொல்லப்பட்டதை நீங்கள் ஒருவாறு இலக்கிய சுவையாக பொதுவாக நம்ம இப்படியெல்லாம் சொல்லலாம் அப்படிங்கிற அளவுக்கு வைத்து கொள்ளுங்க. இதில் நம்ம இப்போ படித்த வரைக்கும் தெரிந்து அதில் போய் ஆழமாக போய் ஒரு அனுபவத்தில் கொண்டாந்து நிறுத்து, ஏன் எல்லாம் அப்பாற்பட்ட ஒரு நிலையில் சொல்லப்பெறுகிறது. இனி வருகிற பகுதியில் தான் கொஞ்சம் ஆழமான கருத்து, நமக்கு நடைமுறைக்குரிய சிலவற்றை நம்ம அனுபவிப்பதற்குரிய வாய்ப்பாக சிலவற்றை நீங்கள் பார்க்கலாம். எனவே இந்த 8 தலைப்பில் சொல்லப்பட்டதில் தொடக்கம் 2-3 தலைப்பில் சொல்லப்பட்ட செய்திகள் இறைவன் பெருமை, ஈசன் பெருமை, காணா நலம், எல்லா நலத்தையும் தருகிறவன், இதெல்லாம் நமக்கு எளிமையாக இருந்திருக்கும். இந்த தசாங்கம் படிக்கிற 10 உறுப்புகள் தான் கொஞ்சம் கடினமாக இருந்திருக்கும். ஏன்னா இப்போ நம்ம இந்தியா அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியுது, அதுக்கு ஒரு மூவண்ண கொடி இருக்கிறது, அசோக சக்கரம் இருக்கிறது, இந்தியா என்பது ஒரு நாடு இருக்கிறது, அதுக்கு ஒரு தலைநகரம் இருக்கிறது, அதை ஆளுகிற அரசு ஒன்று இருக்கிறது. இப்படி ஒன்று ஒன்று கண்ணுக்கு முன் தெரிவது. இது 10மே கண்ணுக்கு புலப்படாது. தத்துவ அடிப்படையில் அவருக்கு ஒரு நாடுன்னு இருந்தால் எப்படி இருக்கும், அவருக்கு மலைன்னு இருந்தால் எப்படி இருக்கும், அருளே மலையாக, அங்கே ஆறு ஓடுது, ஆனந்தமே ஆறாக ஓடுது. அப்போ நீங்கள் இதை கற்பனை என்ற முறையில் தான் கற்பித்து நீங்கள் நினைவில் வைக்கணும். அது கொஞ்சம் கடினமாக இருக்கும். எனவே இந்த 8 பகுதிகள் ஒருவாறு இருந்தாலும் கூட இனி வருகிற பகுதி இந்த நூலில் ரொம்ப இன்றியமையாத பகுதி. பாருங்கள், உங்கள் புத்தகத்தில் 49வது பக்கம், இறைவன் பெருமை அப்படின்னு ஒரு ஏற்கனவே ஈசன் பெருமைன்னு சொன்னார் இல்லைங்களா? ஏற்கனவே இந்த இறைவனுடைய பெருமையை 2-3 தலைப்புகளை வேறு வேறு சொற்களில் நமக்கு காட்டினார். அதே அந்த இறைவனுடைய பெருமையாக இப்போ சிலவற்றை எடுத்து காட்டுகிறார். அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், இறைவன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத எடுத்து சொல்லுகிறார் இந்த பகுதி. இனி இந்த பகுதியிலிருந்து கொஞ்சம் ஆழமாக பாருங்க. அழகிறந்த காட்சியான் காட்சிக்கும் காணான் கலை ஞான ஆட்சியான் ஆட்சிக்கும் ஆயினான் சூட்சியான் பாரும் திசையும் படர் ஒளியாலே நிறைந்தான் தூரும் தலையும் இலா தோன்றலான் வேறாகி வித்தாகி வித்தின் விளைவாகி மேவுதனக்கு சத்தாதி பூதங்கள் தானாகி சுத்த வெறு வெளியாய் பாழாய் வெறும் பாழுக்கு அப்பால் ஒரு பொருளாய் நின்ற ஒருவன். நமக்கு இந்த நூல் தொடங்கும்போது நம்ம ஒரு வாரம் சிந்தித்தோம். அதாவது 36 தத்துவம் வரைக்கும் தான் மற்ற நூல்களை படிக்கிறோம். அந்த 36 கடந்து மேல் அடுத்தடுத்து இருக்கிற நிலைகள் வேற எங்கேயும் நம்ம விரிவாக படிப்பதில்லை. ஆனால் இந்த நூலை படிக்கும்போது நாம் என்ன பார்த்தோம், கொஞ்சம் நினைவுபடுத்தணும்னு சொன்னால் 36வது தத்துவம் நாதம். இந்த நாதம் கடந்து என்ன இருக்கிறது? அபரநாதம் அபரவிந்துன்னு ஒன்று இருக்குது.
அதை கடந்தீங்கன்னா பரநாதம் பரவிந்துன்னு ஒன்று இருக்கிறது. அதையும் கடந்தால் ஆதி சக்தி ஆதி சிவம் என்று இருக்கிறது. அதையும் கடந்தால் பராசக்தி பரசிவம்னு இருக்குது. இதுதான் இந்த நூலில் சொல்லப்பட்ட செய்தி. ஆனால் ஏனைய நூல் 36வது தத்துவமாகிய நாதம், இறைவன் நாதம் கடந்தவன் அப்படின்னு அதோட விட்டுருச்சு. ஆனால் இங்கே தான் ஆசிரியர் அதுக்கு மேல் நிலையை சொல்லும்போது அபரநாதம் அபரவிந்து, பரநாதம் பரவிந்து, ஆதிசிவம் ஆதிசக்தி, அதை கடந்த பரசிவம் பராசக்தி என்று எடுத்து விரித்து காட்டினார். அதே செய்தியை மனதில் வைத்து கொள்ளுங்க. இப்போ இங்கே சொல்றார் பாருங்க, அந்த அந்த சொல்லெல்லாம் வருது பாருங்க. இதுக்கெல்லாம் கலை சொற்கள் உண்டு. அதாவது இன்றைக்கி நம்ம உலகம்னு சொல்கிறோம், அதை உள்ளடக்கி இருப்பதற்கு அண்டம் அப்படிங்கிறோம். அண்டத்தை உள்ளடக்கி இருந்தால் அதுக்கு புவனம்னு பேர். புவனத்தை உள்ளடக்கி நிற்பதற்கு என்ன பேர் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கி அறிவியல் ரீதியாக வேறு வேறு பெயர்கள் சொல்லுவதை பார்க்கிறோம். பால்வெளி என்றும் கேலக்சி என்றும் இன்னும் வேறு வேறு பெயர்களை அன்றைக்கி அறிவியல் உலகம் சொல்லுவதை நீங்கள் பார்க்கிறோம் இல்லைங்களா? இதெல்லாம் சொல்வதற்கு முன்னையே அதுக்கு பேர் சொல்லிட்டார். வெறும் பாலாய், அந்த பாழுக்கு அப்பாலாய் அப்படிங்கிற குறிப்புகளெல்லாம் இங்கே கொடுத்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். உரையில் பாருங்கள். அளவிறந்த காட்சியான் எண்ணற்ற உயிர்களுக்கு அவற்றின் தகுதிக்கு ஏற்ப காட்சி தந்து அருளுவான். இதாங்க அடிப்படையான விதி. இந்த வரியை மனதில் வைத்து கொள்ளலாம். அதாவது நூல் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது சில வடிவங்களை நூல்கள் விதந்து பேசுகிறது. நீங்கள் திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய நூலகம் போனீங்கன்னா நடராச பெருமானுடைய 108 தாண்டவத்துக்குன்னு ஒரு புத்தகம் இருக்கிறது. மாகேஸ்வர மூர்த்தங்கள் என்று 25 மூர்த்தங்களுக்கு ஒரு புத்தகம் இருக்கிறது. அதெல்லாமே சிவபெருமான் வேறு வேறு காலங்களில் எடுத்துக்கொண்ட வடிவங்கள் என்று பெயர். நடராசருடைய தாண்டத்தை 108ஆக அந்த அசைவை பொறுத்து மாறும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேரு பெறும். அதில் வடிவம் என்று எடுத்துக்கொண்டால் 24 மூர்த்தங்கள், 25 மூர்த்தங்கள் என்று ஒரு கணக்கு சொல்வதுண்டு. நமக்கு என்ன கேள்வி இங்கே சொல்கிறார், அந்த அந்த நூலில் சொல்லப்பட்ட வடிவம்தான் இறைவன் எடுப்பானா அப்படின்னு நீங்கள் ஆராய்ந்தா நூலில் சொல்லப்படாத வடிவம் கூட தாங்கி வருவான். இப்போ நீங்கள் நாயன்மார் வரலாற்றில் இயற்பகையாருடைய இல்லத்துக்கு வந்த கோலம் எந்த நூலிலும் சொல்லப்படலை.
அந்த கோலம் சொல்லப்படலை. திருக்குறிப்பு தொண்டர், துணி துவைத்து தருகிற அன்பர். அங்கே எப்படி வந்தார்? அழுக்கு ஏறிய ஒரு கந்தை ஆடை உடுத்தி கொண்டு சிவ வேடம் தாங்கியவராக அவரை நோக்கி வந்தார். ஆதுலராய் அழுக்கேறிய கந்தையுடன் வந்து நின்றார் நம்முடைய பெருமான். இது எந்த நூலும் இந்த கோலம் பேசப்படல. இப்படி நீங்கள் கணக்கெடுத்துக்கொண்டு பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த கோலம் எந்த நூலிலும் குறிக்கப்பெறவில்லை. சரி, இன்னைக்கு இறைவன் கோலம் தாங்கி வரமாட்டாரா என்ன? நூல்கள்லாம் அன்னைக்கே மாகேஸ்வர மூர்த்தங்கள் என்று அவருடைய வடிவங்களை வரையறை செய்திருச்சு. உதாரணத்துக்கு 25 வடிவம் நமக்கு நல்லா படித்து வச்சுக்கிட்டோம். எனக்கு ஒன்று ஒன்றுனா எப்படி இருக்கும், கங்காள மூர்த்தி எப்படி இருப்பார், இது நம்ம சங்காரத்தில் பல்வேறு வகையான சங்காரம் இருக்கிறது. 8 தலங்கள்லையும் 8 சங்காரம் இருக்கிறது இல்லைங்களா? அட்ட வீரட்ட தலங்கள் 8 இடத்துலையும் அப்படி அந்தந்த மூர்த்திகள் இப்படி தான் இருப்பாங்கன்னு நூலில் சொல்லப்பட்டது. நீங்கள் மனதுள்ள வாங்கி வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ பெருமாள் அதில் ஏதாவது ஒரு வடிவத்தில் இருந்தால் கண்டுபிடிப்பீங்களா மாட்டீங்களா? கண்டுபிடிச்சி அடே அவருப்பா அவரு நூலில் சொல்லியிருந்தாங்களே இப்படி தான் இருப்பாருன்னு சொல்லிடலாம். இன்றைக்கும் வருவார். ஆனால் நமக்கு நாம் நினைக்கிற மாதிரி அந்த வடிவம் தாங்குவதில்லை, அதையும் கடந்த வடிவத்தில் வருகிறார். ஏன்? கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றில், ஆரொருவர் உள்குவார் உள்ளத்துள்ளே அவ்வொருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும். நீ எந்த வடிவத்தை உன் உள்ளத்தில் வைத்து கொண்டு உருகி நிற்கிறாயோ அந்த உருவத்தில் வந்து இறை நிற்குங்கிறார். இது நீங்கள் எந்த வடிவம் உங்கள் அறிவுக்கு உருக்கத்தை கொடுக்குமோ அந்த வடிவத்தை அவனே வருவான். இங்கே நீங்கள் சொல்லுகிற சட்டமெல்லாம் அங்கே இல்லைங்கிறார். அப்போ என்ன குறிப்புனா, சிறப்பு மூர்த்தங்களாக 24 மூர்த்தங்கள் நூல்களால் விதந்து பேசப்பெறுகிறது. அது மட்டுமா அவருக்கு வடிவம் இல்லை, எண்ணிறந்த வடிவம் உடையவன். அதான் இங்கே சொன்னார், அழகிறந்த காட்சியான். ஆக எண்ணற்ற உயிர்களுக்கு அவற்றின் தகுதிக்கு ஏற்ப, உயிர்கள் எண்ணற்றன, எனவே அதன் தகுதியும் எப்படிப்பட்டது? எண்ணற்றது. அந்தந்த உயிரின் தகுதிக்கு ஏற்ப அந்தந்த உயிருக்கு அவன் என்ன செய்வான்? வடிவம் தாங்கி வந்து ஞானத்தை உணர்த்துவான். அதனால் எண்ணற்ற உயிர்களுக்கு அவற்றின் தகுதிக்கேற்ப காட்சி தந்து அருள்வான். காட்சிக்கு காணாம்.
ஏங்க இப்போ தான் காட்சியான்னீங்க, அடுத்த உடனே சொல்கிறீங்க காட்சிக்கு காணான்ங்கிறீங்கன்னாரு. யாருக்கு காட்சிக்கு காணான்? உரை பாருங்க. தன்முனைப்பால் காண்போர்க்கு காட்சிக்கு வாராதான். இப்போ இறை என்கிற அந்த பரம்பொருள் யாருக்கு காட்சிப்படும் அப்படின்னு கேட்டால், எவனொருவன் தன்முனைப்பை விட்டு நிற்கிறானோ அவனுக்குத்தான் இறை என்கிற பொருள் காட்சி பொருளாக நிற்கும். நான் காண்பேன், என்னால் காண முடியும் என்று கருதுபவன் எந்த காலத்தும் பார்க்க முடியாது. ஏன்னா அது தன்முனைப்புன்னு அதுக்கு பேர். அந்த தன்முனைப்புக்கு அடிப்படையாக இருப்பது அறியாமை. அறியாமையினால் விளைவது தான் யான் எனது என்கிற முனைப்பு. எனவே இந்த அறியாமை வயப்பட்டவர்களால் அறிவே வடிவமான இறைவனை காண இயலாது. நாமும் என்னைக்கு நம்மளை விடுறோமோ அன்னைக்கு பார்க்கலாம். அதனால தான் துறவிகள் விளையாட்டாக கதை சொல்லும் பொழுது சொல்லுவாங்க, நான் போன பிறகு வாம்பாங்க. அது என்ன நான் போன பிறகு? நான் என்பது போன பிறகு வா அப்படின்னு அர்த்தம். நான் போன பிறகு நீங்களே போன நான் எங்கே உங்களை வந்து பார்க்கட்டும் அப்படின்னு கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்க? அவன் சிரிச்சிட்டு பதில் சொல்லுவான், உனக்கு அவ்வளோதான் புரிஞ்சிருக்குது போ, நான் போன பிறகு வா அப்படிம்பாங்க. அங்கே நான் என்கிற முனைப்பு போன பிறகு தான் வரணும் என்பது குறிப்பு. அப்போ கடவுளை எப்போ பார்க்கலாம்? நான் போன பிறகு பார்க்கலாம். இந்த சொல் அது நம்ம நூல்களில் விதந்து அங்கங்கே அங்கங்கே எடுத்து காட்டுகிறார்கள் என்பதை நம்முடைய சேக்கிழார் பெருமான் பல இடங்களை எடுத்து காட்டியிருக்கிறார். திருவாசகம் பல இடங்கள் எடுத்து காட்டுகிறது. அதனால் அவன் காட்சிக்கு அறியான் அப்படின்னா தன்முனைப்பால் காண்போருக்கு காட்சிக்கு அரியவன். சரி, கலைஞான ஆட்சியான்னர். கலைஞான ஆட்சியான், கலைகளையும் ஞானத்தையும் தன் ஆளுகைப்படி செலுத்துவான். அவனுடைய ஆளுகைப்படி அதை செலுத்துவன். எதை? கலைகளையும் ஞானத்தையும். எனவே கலைஞான ஆட்சியான்னர். அதனால்தான் அழகில் ஆடும் கலைக்கு எல்லை அம்பலத்தில் ஆடுகின்ற கழலே. பெரிய புராணம் படிச்சிங்கன்னா எந்த நாயனார் வரலாற்றில் இந்த வரி வருதுன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். சண்டேச நாயனாருடைய வரலாறு, சரிங்களா? அந்த கலை என்று எடுத்துக்கொண்டா அந்த கலையினுடைய முடிவு என்னன்னா ஆடுகின்ற கழலை ஏத்துதலே கலைகளுடைய முடிவு.
அவ்வளவு அறுதியிட்டு சொல்லி இருக்கிறார் சேக்கிழார் பெருமை. ஆக ஆய கலைகள் 64 என்று சொல்லுகிறோம். அப்போ ஒரு கலை எப்போது முற்று பெறும்னு கேட்டால் சிவத்தை நோக்கி எப்போ அது வருதோ அப்போ தான் முற்று பெறும். நீங்கள் ஒரு ஓவியம் என்பது ஒரு கலை என்று வைத்து கொண்டால் நீங்கள் என்னைக்கு சிவபெருமானை வரைகிறீர்களோ அப்போ தான் உங்கள் கலை முற்று பெறும். நீங்கள் நல்லா இசையோடு பாடக்கூடியவர் அப்படின்னா சிவபெருமானை பாடும்போது தான் இங்கே உங்களுடைய இசை ஞானம் நிறைவு பெறும். இல்லைன்னா அது நிறைவு பெறாமலே நின்றுவிடும். இப்படி 64 கலைகள் என போற்றப்பெறுகின்றன. அவையினுடைய முடிவு என்பது, அவற்றினுடைய நிறைவு என்பது ஈசனை அது துதித்து நின்றாத்தான், இல்லைன்னா இல்லை. அதனால் கலைஞான ஆட்சியான், ஆட்சிக்கும் ஆயினான், அடியவர்களின் ஆளுகைக்கு தான் ஏவலாளன் ஆயினான். அடியவருடைய ஆளுகைக்கு இறைவன் என்னவா இருக்கிறான்? ஏவலாளனாக நிற்கிறான். நமக்கு இந்த நூல் அப்படிங்கிறாரு. நாம் போன நூல் படித்தோம், எல்லாருக்குமே ஏவலாளனாகத்தானே இருந்தான் இல்லைங்களா? போற்றி பகருடை படிக்கும்போது படிச்சோமா இல்லையா? தத்துவ கூட்டங்களில் இருக்கக்கூடிய உயிர் புருவ மத்தியிலிருந்து மூலாதாரத்துக்கு இறங்கும்போது அவன் தான் கையை பிடிச்சி கொண்டு கீழே இறக்கி விடுறான். பிறகு மூலாதாரத்திலிருந்து மீண்டும் புருவ மத்திக்கு வரும்போது கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வரான். எனவே ஏற்பு அந்த பணியாளனாக இறைவன் நமக்கு பணி செய்கின்றான், ஏவலாளனாக. அந்த கருணை திறம் போற்றி அப்படின்னு ஒன்று படித்தோம், ஞாபகம் இருக்கான்னு தெரியல. பண்டாரியான படி போற்றி, பண்டாரி என்ற சொல்லுக்கு ஏவலாளன் அப்படின்னு நம்ம போன நூலில் படித்தோம். ஏன்னா இப்போ நம்ம இந்த நூலுக்கு வந்துட்டோம் இல்லையா, அதனால் மறந்துருக்கலாம் அந்த சொல்ல. பண்டாரி என்றால் ஏவலாளன் அப்படின்னு ஒரு சொல் படித்தோம். யாருக்கு? எல்லாருக்குமே ஏவலாளன். அது பொது சிறப்பு வகையால் அடியவர்கள் ஏவுவதை செய்பவன்கிறார். பாருங்க, ஆட்சிக்கு ஆயினான், அடியார்களின் ஆளுகைக்குத்தான் ஏவலாளன் ஆயினான். சூழ்ச்சியான் அப்படின்னு என்ன அர்த்தம்? சூழ்ச்சி உடையவன் நினைச்சிடாதீங்க. சூழ்ச்சியான் என்பதற்கு நுண்ணியவன் என்று பெயர். சூழ்ச்சியான் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே, அணுவுக்கு அணுவாய் அப்படிங்கிற இல்லைங்களா, அதான் நுண்ணியான் அப்படின்னார். எனவே சூழ்ச்சியானார். பாரும் திசையும் படர் ஒளியாகவே நிறைந்தான். அவன் எல்லா உலகங்களிலும் திசைகளையும் தன் ஒளியாலே நிறைவாகச் செய்தவன். தூறும் தலையும் இல்லா தோன்றலாம். தூறு தலை அப்படின்னார், முதலும் முடிவும் இல்லாது தானே தோன்றி நிற்பவன். அது மட்டுமல்ல, அடுத்து சொல்பாருங்க, வேராகி வித்தாகி வித்தின் விளைவாகி.
எல்லாமா நிற்கக்கூடிய தன்மை. அது சொல்ல பாருங்க, அனைத்து பொருளுக்கும் வேறாகவும், அதாவது வேறு என்பது காரணமாகவும், அவற்றின் தோற்றத்துக்கு வித்தாகவும், அவ்வித்தின் வழி உண்டாகும் விளைவாகவும். எனவே ஒவ்வொரு பொருள் தோன்றுவதற்கு காரணமாக இருப்பவன், அப்படி காரணமாக இருப்பது மட்டுமல்லாது அவற்றுக்கு வித்தாக அவற்றின் வழி உண்டாகின்ற நிலையில் இருக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே வேறாக வித்தாக வித்தின் விளைவாகி அப்படின்னார். மேவுதனுக்கு சத்தாதி பூதங்கள் தானாகி, முற்கூறிய உடல் புலன்கள் பூதங்கள் ஆகியவற்றிலும் கலந்து விளங்குபவன். சுத்த வெறும், இப்போதான் அந்த சொல் பாருங்க, சுத்த வெறும் வெளியாய்.